தொடர்ந்து இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கினில் தனி நீதிபதியின் தீர்ப்பு ரத்து செய்யப்படுமா? அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகிறது தீர்ப்பு. மத்திய தொழில் பாதுகாப்பு படையை வைத்து தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதை எவ்வாறு அனுமதிக்க முடியும்? திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கினில் அரசு தரப்பு காரசார வாதம். திருப்பரங்குன்றத்தில் உள்ளது தீபத்தூண் அல்ல, அது எல்லைக்கல். எந்த இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை கோவில் நிர்வாகம் முடிவு செய்யும் என தீர்ப்பு இருப்பதாகவும் மதுரை கிளையில் தர்கா தரப்பு வாதம். திருப்பரங்குன்றத்தில் ஆண்டுக்கு ஒருமுறை தீபம் ஏற்றுவதால் மத உணர்வு எப்படி பாதிக்கப்படும்? தர்கா தரப்புக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சரமாரி கேள்வி. திருப்பரங்குன்றம் கிரிவலப்பாதை உள்ள தர்கா முன்பு தயார் நிலையில் வஜ்ரா வாகனம். பதற்றம் காரணமாக மலைப்பாதையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் குவிப்பு. உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சுவாமிநாதன் நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என திருமாவளவன் பேட்டி. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஒரு கேடான சூழ்நிலையை உருவாக்கியிருப்பதாக காட்டம்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஒரு கேடான சூழலை உருவாக்கி வருவது கவலை அளிக்கிறது. மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதியின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது மிகவும் வேதனைக்குரியது. அவர் அந்த பதவியிலே தொடர்வதற்கு, நீடிப்பதற்கு தகுதியுள்ளவர்தானா என்கிற கேள்வி எழுகிறது. மிகவும் பொறுப்பு வாய்ந்த அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிற அவர் சட்டம் ஒழுங்கு ஆகியவற்றையும் கவனத்தில் கொண்டு நீதி வழங்கும்படி வேண்டுகோள் விடுக்கிறோம். அவருடைய நடவடிக்கை அதிர்ச்சி அளிக்கக்கூடியது மட்டுமல்ல, கண்டிக்கத்தக்கதுமாகும்.
செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும். ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணிப்பு.
சென்னையில் இன்று கனமழை பெய்யும். தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையில் அண்ணா நகர், கிண்டி, சைதாப்பேட்டை, மீனம்பாக்கம், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் மழை. காலை முதல் வெயில் அடித்த நிலையில் திடீரென மேகமூட்டத்தோடு மழை பெய்ததால் வாகன ஓட்டிகள் அவதி. வரும் 12ஆம் தேதி முதல் விடுபட்ட மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு. தலைமை பிரச்சினை உருவாகியுள்ளதால் பாமகவிற்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்க முடியாது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ராமதாஸ் தரப்பு தொடர்ந்த வழக்கினில் தேர்தல் ஆணையம் தரப்பில் பதில். உரிய ஆவணங்களின் அடிப்படையிலேயே பாமக தலைவராக அன்புமணியை அறிவித்தோம். ஏதேனும் பிரச்சனை இருப்பின் உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகலாம் என்றும் ராமதாஸ் தரப்புக்கு தேர்தல் ஆணையம் பதில். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தொடங்கியது தேர்தல் ஆணையம். 234 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மற்றும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களை நியமித்து உத்தரவு. SIR பணிகள் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ஆலோசனை. அதிமுக, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்று கருத்து. முகவரி மாற்றம் என்ற காரணத்திற்காக வாக்குரிமை பறிக்கப்படக்கூடாது. அதிமுக சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் வலியுறுத்தி இருப்பதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி.
பார்த்தீங்கன்னா செத்தவங்க பேர் நீக்கலை, குடிபெயர்ந்தவங்க பேர் நீக்கலை, வேற பேர் அவங்க தெரியாதவங்க பேர் அவங்க பேர்லாம் நீக்கலை. ஆனால் இப்போ வந்து அது வந்து ஒரு சரியான ஒரு விவரம் நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம், வேலைக்கு ஆகலை. இப்போ வந்து இந்த SIR மூலமாக இதை ஒரு நடவடிக்கை போட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு லிஸ்ட் வரும். நாங்கள் என்ன எதிர்பார்க்குறதுன்னா, யாருக்கும் வந்து வாக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஒரு அடிப்படையான உரிமைன்றது வாக்களிப்பது. அந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்றுகிற வகையில்.
வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் 11ஆம் தேதி நிறைவடையும். வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 16ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு.
கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான ரூபாய் 876 கோடியை விடுவித்தது தமிழ்நாடு அரசு. ஆசிரியர்கள் தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு நிதி விடுவிப்பு. சேத்தியாத்தோப்பு அருகே ஏரி தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் 500 ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம். பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் அலட்சியமே காரணம் என விவசாயிகள் குற்றச்சாட்டு. உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான பணிகள் தொடக்கம். வாடிவாசலின் சிறப்பு பூஜை மற்றும் அழைப்பிதழ் வழங்கும் பணிகளை தொடங்கிய விழா கமிட்டி குழுவினர். புதுச்சேரியில் படகுகளுடன் கிழக்கு கடற்கரை சாலையில் மீனவர்கள் சாலை மறியல் போராட்டம். கடல் அலை தாக்கி சேதமடைந்த படகுகளுக்கு அரசு நிவாரணம் வழங்க கோரிக்கை. சென்னையில் இருந்து புறப்பட வேண்டிய 26 இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதன் எதிரொலி. ஒருபுறம் டிக்கெட் கட்டணம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் மறுபுறம் தங்களின் பணத்தை பெற நீண்ட வரிசையில் காத்திருந்த பயணிகள்.
உள்ள வந்ததுக்கப்புறமா அவங்கள இல்லை, எல்லா ஃப்ளைட்டும் கேன்சல் ஆயிடுச்சு, அந்த பக்கம் போங்க கவுண்டருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் வந்திருக்கோம். இந்த பக்கம் ரொம்ப லைன் இருக்குது, ரொம்ப லைன் இருக்குது, ரொம்ப லேட் ஆகி போச்சு. வந்ததுக்கப்புறமா எங்கள் கேன்சல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மணி வந்துச்சு, எங்கள் அக்கௌண்ட்டில் வரும், அது லேட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
கேன்சல் எதுக்காக கேன்சல்?
இந்த மழை பெய்யுது, அதுக்கு தான் கேன்சலு.
எப்போ ஆப்ரேட் பண்ணுவாங்களே எதனா சொல்லியிருக்காங்க?
அது சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அது
பேமெண்ட்டு உங்களுக்கு எப்போ வரும்னு சொல்லியிருக்காங்க?
அது சொல்லலை.
இல்லை ஃப்ளைட் ஏதாவது மாற்றி தரேன்னாங்களா?
ஆஹா, இல்லை, மாற்றி தரமாட்டோம் சார், அதெல்லாம் சொல்லலை, எதுவுமே சொல்லலை. கேன்சல் ஆயிடுச்சு, அவ்வளோதான், உங்கள் பணம் ரிட்டன் கொடுத்துருவோம் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
நாடு முழுவதும் 300க்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்கள் ரத்து. பணியாளர் பற்றாக்குறை உள்ளிட்ட நிர்வாக காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டதால் இன்னலுக்கு ஆளான பயணிகள். இந்தியா முழுவதும் இன்று தேசிய கடற்படை தினம் கொண்டாட்டம். சென்னை ராஜாஜி சாலை உள்ள போர் நினைவுச் சின்னத்தில் கடற்படை அதிகாரிகள் மரியாதை.
டெல்லியில் நடைபெறவுள்ள இந்தியா ரஷ்யா மாநாட்டில் பங்கேற்பதற்காக ரஷ்ய அதிபர் புடின் இன்று இந்தியா வருகை. 2 நாள் பயணமாக டெல்லி வரும் புடின் பிரதமர் மோடி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். டித்வா புயல் பாதிப்பு காரணமாக நாகை இலங்கை இடையிலான கப்பல் சேவை மறுதேதி குறிப்பிடாமல் நிறுத்தம். காலநிலை மாற்றம் மற்றும் காங்கேசன் துறைமுகத்தில் சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த பின்னரே கப்பல் இயக்கப்படும் என்றும் அறிவிப்பு. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான T20 தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பு. கேப்டனாக சூரியகுமார் யாதவும் துணை கேப்டனாக சுப்மன் கில்லும் செயல்படுவார்கள் என BCCI அறிவிப்பு.